அனைவருக்கும் வணக்கமா. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் இந்த பூக்களால் தண்ணீரில் வச்சு நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நகை பிரச்சனை, பணப்பிரச்சனை இதெல்லாமே இருக்காது. அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த பதிவு பார்க்க போகிறோம். அதாவது நம்ம போடுற ஒரு ஒரு பதிவுமே அதிகமாக செலவு இருக்காது, எல்லோருக்குமே பயன் தரக்கூடியதாக தான் போடுறோம். இப்போ மகாலட்சுமிக்கு பிடித்தமான பூவை வச்சு நம்ம தண்ணியில் போட்டு நம்ம வீடு ஃபுல்லாக தெளிக்க போகிறோம். அதாவது நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை, அம்மா எங்கள் வீட்டில் குண்டுமணி தங்கம் கூட இருக்க மாட்டேங்குது, அப்படியே தங்கம் வாங்கினாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் எங்கள் வீட்டில் இருக்க மாட்டேங்குது, அடகுக்கு போயிடுது, பணப்பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதாவது நம்ம இந்த பூக்களை வச்சு தான் நம்ம வீட்டில் நல்ல ஒரு வைப்ரேட்டை கொண்டு வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக லக்ஷ்மி கடாட்சியம் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த பதிவை பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப எளிமையான பதிவு தான், வாங்க பார்க்கலாம். அதாவது நீங்கள் முதல் நாளே என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னு சொன்னால், 3 பொருள் தான் நம்ம வாங்க போகிறோம். மேக்ஸிமம் இது எல்லா வீட்லேயும் இருக்கும். பூ மட்டும்தான் வாங்க போகிறோம். இல்லைன்னாலும் பரவாயில்ல, வாங்கிடுங்க. முத நாளே இப்போ மல்லிகைப்பூ நல்லா கிடைக்கிது, மல்லிகைப்பூ வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பன்னீர் ரோஸ் கிடைச்சிது அப்படின்னா பன்னீர் ரோஸ் வாங்கிக்கோங்க. சில வீட்டில் பன்னீர் ரோஸு நம்ம செடியாகவே வச்சுருப்போம், வீட்லேயே பூக்கும், அதை கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே பயன்படுத்திக்கலாம். இல்லைம்மா எங்களுக்கு இந்த பூ கிடைக்கல அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. சாமிக்கு நம்ம அபிஷேகத்துக்கு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதாவது பன்னீர் அது பாட்டிலாகவே கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. இல்லாத பட்சத்தில் தான் நான் சொல்கிறேன், இருந்துச்சுன்னா இந்த பூவை வச்சு நீங்கள் வைங்க. அதோடு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பச்சை கற்பூரம் சேர்க்க போகிறோம். நம்ம பச்சை கற்பூரம் சேர்க்க போகிறோம், மல்லிகைப்பூ எடுத்துக்கிட்டோம், பன்னீர் ரோஸ் எடுத்துக்கிட்டோம். அதோட இன்னும் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு வாசனையான ஒரு பொருள் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே மகாலட்சுமிக்கு மிக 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 பிடிச்சது. அதாவது வாசனை எங்கெல்லாம் இருக்குதோ, அதாவது நல்ல வாசனை உள்ள இடத்துல மகாலட்சுமி வாசனை செய்வாங்க. அப்போ நம்ம வீட்டை நல்ல நறுமணத்தோடு வச்சுருந்தாதான் நம்மக்கிட்ட எந்த பிரச்சனையும் இருக்காது, தீய சக்திகள் அண்டாது. அதுக்காக தான் இந்த பதிவு நம்ம செய்ய போகிறோம். இப்போ பச்சை கற்பூரம் எடுத்துக்க போகிறோம், மல்லிகைப்பூ எடுத்துக்க போகிறோம், அதாவது அந்த பன்னீர் ரோஸ் எடுத்துக்க போகிறோம். அதோடு ஒரு நல்ல பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜவ்வாது. ஜவ்வாது நம்ம உடம்புல போட்டாவே அந்த பாட்டிலை திறக்கும் போதே நல்ல ஒரு நறுமணம் வாசனை கிடைக்கும். அதோட இப்போ அந்த பொருளையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம், ஜவ்வாதையும் எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை எப்படிம்மா செய்யறது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப எளிமை தான். வீட்டில் அதாவது பித்தளை சொம்பு இருந்தால் பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க, இல்லை டம்ளர் பித்தளையில் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை செம்பில் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லைம்மா எதுவுமே இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சொம்பை எடுத்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் புதுசாக இருந்தால் நல்லாயிருக்கும், பயன்படுத்தாத சொம்பாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். எடுத்துக்கிட்டு நல்ல சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை காலையில் தான் செய்ய போகிறோம். எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியில் இந்த பூவை வச்சிடுறீங்க. அதாவது மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, பச்சை கற்பூரம், அடுத்து ஜவ்வாது, இது எல்லாத்தையும் கரைச்சி வச்சுட்டு எப்பயும் போல் வெள்ளிக்கிழமைக்கு வெளியில் நம்ம கூட்டி கோலம்லாம் போட்டுட்டு நம்ம எப்படி குளிச்சுட்டு வந்து சுவாமி அறையில் உட்காந்து உங்களுடைய வலது கையில் அந்த சொம்பை வச்சுக்கோங்க. மேலே சாரி இடது கையில் சொம்பை வச்சுக்கிட்டு வலது கையால் மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருக்கட்டும், பணப்பிரச்சனை, நகை அடகுக்கு போகக்கூடாது, இது மாதிரி எதுவாக இருந்தாலும் வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்யும்போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து எல்லா நலமும் கிடைக்கும். அப்படிங்கிறதோட நம்ம வீட்டில் பண பிரச்சனை, நகை பிரச்சனை இது எதுவுமே இருக்காது. நகை அடகுக்கே போகாது. பணம் இல்லைனா தான் நம்ம நகைலாம் அடகுக்கு போகும். இந்த பிரச்சனைக்கு ஒரு எளிமையான தீர்வு. இதை வெள்ளிக்கிழமைக்கு செஞ்சு எல்லோரும் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. வாழ்க வளமுடன். இப்போ இந்த தண்ணியை நம்ம எப்படி தெளிக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கையில் வச்சு வேண்டிக்கிட்டு, அதாவது நம்மளுடைய வெளி வாசல், அதாவது வாசல் எல்லாருமே வருவாங்கல்ல, அந்த வாசல்லேருந்து மாவிலையால் தான் தெளிக்க போகிறோம். அதாவது 3 அல்லது 5 அந்த மாதிரி மாங்கொத்தாக பறிச்சுக்கோங்க. இந்த தண்ணியை வாசல்லேருந்து தெளிச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வீடு ஃபுல்லாக, பூஜை அறை ஃபுல்லாக, நீங்கள் வச்சுருக்க பணப்பெட்டி, பீரோ, இது எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் தெளிக்கலாம். தெளிக்கும் போது எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட்டை கொடுக்கும். யாருமே வந்து எதிரிகள் வந்து நம்மளை தொல்லை பண்ணினாலும் அது எதுவுமே நடக்காது. நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருப்போம், நல்லா வளமோடு இருப்போம். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதுபோல் உங்களுக்கு நல்ல பதிவுகள் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் எல்லா வளத்துடனும் வாழ வாழ்த்தி வாழ்க வளமுடன்.